ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அரியலூர் டிஸ்ட்ரிக் வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விடுமுறை. என்ன ரீசன்னா, மாமன்னர் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாளையொட்டி அரியலூர் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் ஆடி திருவாதிரை நாள் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி இன்று அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு ஈடு செய்யும் வேலை நாட்கள் பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி வந்து சனிக்கிழமை வந்து வேலை நாளாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இந்த ஹாலிடேவை யூஸ் பண்ணி எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிங்க. மிட்டம் டெஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்ருக்கு. சப்போஸ் மிட்டம் டெஸ்ட்டு இது எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த கொஷின் பேப்பரை வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். அதிகமாக மார்க்ஸ் எடுக்கணும், ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கொஷின்ஸ் எல்லாமே ரிவைஸ் பண்ணுங்கள். மிட்டம் எக்ஸாம்ஸ் தேவையான கொஷின் பேப்பரு ப்ளஸ் வந்து மாடல் கொஷின் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து தனியாக ப்ளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாம்ஸ் வேணுன்னா ஃபஸ்ட்டு மிட்டம் கொஷின் பேப்பர்னு ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதேமாதிரி டென்த்துக்கு தனியாக கொடுத்துருக்கோம். லெவன்த்து அண்ட் டுவெல்த்துக்கு தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி படிங்க. இம்பார்ட்டன்ட் கொஷினும் அப்லோட் பண்ணியிருக்கோம், அது எல்லாமே படிங்க. ஒரு ஸ்டடி பிளான் போட்டு வச்சு இந்த ஹாலிடேவை யூஸ் பண்ணி படிங்க. Thank you for வாட்சிங்.